எழுத்தாளன் பார்வையில் திண்டுக்கல்ங்கிறதுனால இங்கே மிகவும் புகழ்பெற்ற அந்த சாகித்ய அகாடமி விருதை முதல் முதல் திண்டுக்கலுக்கு பெற்று தந்தவர் தோழர் டி செல்வராஜ் அவர்கள். அவருடைய தோல் என்ற நாவல் பரிசை பெற்றது. அந்த எழுத்தாளர் வாழ்ந்து மறைந்த ஊர் இந்த திண்டுக்கல். குழந்தை இலக்கியத்திற்காக பால சாகித்ய புரஸ்கார் விருது என்று ஒன்றை ஏற்பாடு செய்தார்கள். அந்த விருது 2010 முதல் கொடுக்கிறார்கள். அந்த விருதை முதன் முதலில் பெற்று தந்த திண்டுக்கல் எழுத்தாளர் கமலவேலன் திண்டுக்கல். மொழிபெயர்ப்பு துறையிலே மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர் கமலாலயன் என்று அவர் பெயர். அவர் இந்த திண்டுக்கலை சேர்ந்தவர். நான் 4 சிறுகதைகள் ஆனந்தவிகடன்ல ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். அதுக்கு பேரு அது மட்டும் மாறவில்லை அப்படின்னு. திண்டுக்கல்ல திங்கட்கிழமை தோறும் மிகப்பெரிய சந்தை நடக்கும். அந்த சந்தை இதை மையமா வச்சு எழுதின ஒரு கதை அது மட்டும் மாறவில்லை. சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் நம்முடைய திண்டுக்கல்ல. நாகல் நகர் இன்னும் சில பகுதிகளெல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த நெசவு தொழில மையமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். அதுபோல அவர்கள் இந்த சுண்டிகள் தயாரிக்கிறதையும் பலகாரங்கள் தயாரிக்கிறதையும் மிக புகழ் பெற்றவங்களா இருக்காங்க சௌராஷ்டிராஸ். காலையில நீங்க நாகல் நகர் பக்கம் போனீங்கன்னா வரிசையா அந்த பலகாரத்தை போட்டு வித்துக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு நாக்கில் எச்சி ஒரு அளவுக்கு. அந்த சௌராஷ்டிரா மக்களுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். ஹொராட் ஜமன் என்று பெயர். அது குங்குமம் இதழிலே வெளியான சிறுகதை. நம்முடைய மாரியம்மன் கோயில் திருவிழாவை மையமாக வைத்து ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். அதற்கு பெயர் கதவு என்று பெயர். அது தாமரை இதழிலே பிரசுரமானது. இது போல பல சிறுகதைகளையும் செல்வராஜ் போன்றவர்கள் நாவல் எழுதுவதற்கும் களமாகவும் தளமாகவும் அமைந்ததும் நம்முடைய திண்டுக்கல் என்பதை பெருமையோடு நான் நினைவு கொள்கிறேன்.